ஓட்டு கேக்குற லட்சணத்த பாரு நல்லா பாரு நல்லா பாரு ஜூம் பண்ணி பாரு நியூ கார்த்திகை செல்வன் மரியாதைக்குரிய சன் டிவி அண்ணன் குணசேகரன் பண்ணுங்க ஹலோ மீ ப்ளீஸ் உங்களுக்கு வெக்கம் உங்களுக்கு மானம் உங்களுக்கு சூடு உங்களுக்கு ஈழத்துக்கு போனார ஆம கிரீ சாப்பிட்டார இயற்கை சொல்லிட்டு சுட்டாரான்னு டிவைட் பண்ணல இந்தியா நீ ஓட்டு கேப்ப தமிழ்நாட்டுக்குள்ள இன்னி ஒழிகன்னு நீ மோசம் மொத்த வெப்பராவ ஓட்டு கேப்ப வெப்பரா ஓட்டி கத்த வெபராவட்டி கத்த வெபரா ஓட்டி கத்த இந்திய ஒழிக்கணும் யாருன்னு உங்க கடம்ப ஒழிக்கணும் உங்க சன்சைன் சைன் பள்ளிக்கூடத்துல இருந்து கிருத்தியா உதவி சேன் அகடமில இருந்து இந்திய ஒழிக்கணும்

பாட்டாளி வர்க்கத்தின் சின்னம் சூரியன் விவசாயிகளின் சின்ன உதய சூரியன் பாட்டாளி சின்னம் சின்னம் மாணவர்கள் சின்னம் ஏழைகளின் சின்ன உதய சூரியன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பிரச்சாரத்தில் இதுதான் ஏழைகளின் சின்னம் உதயசூரியன் எழுபத்தி ரெண்டு தேர்தல் வந்துச்சு அப்பவும் சொன்னாங்க ஏழைகளின் சின்னம் உதயசூரியன் திருப்பி எழுபத்தி ஏழு தேர்தல் அப்பமும் சொன்னாங்க

முதல்ல நாங்க ஓட்டு கேட்டு வந்தது யாரும் இருக்காங்க சீமான் ஓட்டு கேட்டு ஈரோடு வந்து இல்ல உங்களை ஒழிக்க தாண்டா வந்துக்கிறோம் ஈரோட்டுக்கு யார் சொல்றது ஓட்டு கேட்டு வந்தோம் ஓட்டு என்ன கேட்டா நீ ஓட்டு போடுது ஓட்டு கேட்டது ரெண்டு நிமிஷம் மீதி இருக்க நாற்பத்தி நிமிஷம் உன்னை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காப்ல எங்க அண்ணன் சீமானோடு நான் வந்து ஒரு விஷயத்துல நான் முரண்படுறேன் நேருக்கு நேராக நான் அண்ணன் சீமானோட விவாதம் செய்ய கூட தயாரா இருக்கிறேன் இந்த விஷயத்துல நான் முரண்படுறேன் சீமானுடைய தெம்பியாக இருந்து இந்த மேடையில் இருந்தே சொல்லுவாங்கல்ல இந்தியாவிலே இருக்கின்ற மேடையில இருக்கின்ற கட்சியிலே எதிர்க்கிற தைரியம் எனக்கு ஒருவனுக்கு தான் இருக்கு என்று சொல்லி கொண்டு நான் இந்த ஏகாதிபத்திய ஏஜென்ட் இந்த அமெரிக்க கைகூலி பிரிட்டி சுழுவாரியுடைய ஒப்புதல் வாக்குமூலமாக இருக்கக்கூடிய அந்த ஆலிவர் ஹெம்பர் அதன் சீமானவரை பார்த்து கேட்கிறேன் பெரியார்தான் தமிழர்களை படிக்க வைத்தார் என்ற கருத்தை என் சீமான் மறுக்கிறார் பெரியார்தான் தான் தமிழர்களை படிக்க வைத்தார் திராவிடம் தான் தமிழரை படிக்க வைத்திருக்கின்ற ஆதாரத்தை நான் எடுத்து வந்துக்கிறேன் ஆல் கேமராஸ் சூம் பெரியார் தான் தமிழர்களை படிக்க வைத்தார் அண்ணன் சீமானவர்களே நீங்கள் பெரியார் குறித்து தவறான தகவலை பலப்பிக் கொண்டிருக்கீங்க நீங்கள் ஒரு பெரியார் எதிர்ப்பாளர் நீங்கள் ஒரு திராவிட எதிர்ப்பாளர் நீங்கள் ஒரு ஆரிய ஆர்எஸ்எஸ் கைகூடி என்பதற்கான ஆதாரம் எங்கையில் இருக்கிறது பெரியார் மட்டும் இல்லை என்றால் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தஞ்சு சென்னையில் தொடங்கப்பட்ட மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் நமக்கு கிடைச்சிருக்குமா

நாற்பத்தி போய் ரிவர் அப்படியே திரும்ப வைத்தாறு ஆண்டு பிறந்த ஈரோட்டு அந்த பகுத்தறிவு சுடர் அந்த சுயமரியாதை தன்மான பேரொழி தமிழர்களை படிக்க வைக்க தன்னுடைய தள்ளாத வயதிலே முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஆபரேஷன் பண்ண மக்கள் மூத்த சக்கியோட தீர்ந்த அந்த ஈரோட்டு பகலவன் பெரியார் அவர்கள் அவ்வளவு இருந்தாருன்னு சொல்ல வர்றேன் அவர் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி எட்டுல கோயம்புத்தூர் தந்த வேளாண்மை கல்லூரியை திறந்தார் என்கிற வரலாறு மரியாதைக்குரிய நிச்சயமான உங்களுக்கு தெரியுமா அதே போல ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஆண்டு ஈரோட்டிலே வெங்கடர்களுக்கு பிறந்த ஐயா ராமசாமி அவர்கள் ஈவேரா அவர்கள் பெரியார் அவர்கள் ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி நாலிலே திருச்சியிலே திறக்கப்பட்ட ஜோசப் கல்லூரியை திறந்து வைத்தார் தமிழர்களை படிக்க வைத்தார் என்கிற அந்த அருமையான வரலாறு உங்களுக்கு தெரியுமா அதே போல ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பது பாளையாங்கோட்டிலே திறக்கப்பட்ட தூய சவேரியர் என்கிற சென் சேவியர் பள்ளிக்கூடத்தை திறந்து வைத்து பாளையாங்க விடுகிற நாடாரியும் தேவரையும் கோளாரியும் செட்டியும் முதலையும் பிள்ளமாரியும் படிக்க வைத்தார் எங்க ஐயா பெரியார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாம போனதுடைய காரணம் என்ன அடாமீதிக்கு ஏகாதிபத்தியமே ரஷ்ய உளவாளியே ஆலிவர் கம்பரே ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஆண்டு பிறந்த கை இருந்த பெரியார் அதே ஆண்டிலே அதே ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பதில் திறக்கப்பட்ட இந்து திருநெல்வேலி இந்து அழைக்கப்படுகிற இந்து கல்லூரியை கை குழந்தையா இருக்கும் போதே குவா குவா என்று கூறும் போது திறந்து வைத்தார்கள் அந்த வரலாறு நீங்கள் ஏன் மறைக்கிறீர்கள் திட்டமிட்டு மறைக்கிறீங்க அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு திருநெல்வேலியை கான்வெண்டை திறக்க வைத்து பாளையாமவில முதல் பெண்கள் மேல்நிலை பள்ளி திறந்து பெண்களையும் படிக்க வைத்தவர் எங்க பெரியார் என்பதை மறக்கலாமா ஏ தமிழ்நாடு மன்னிக்குமா தாவரமிலை குருக்குமா அழுக்குமா அதே போல ஆண்களுக்கு மட்டுமா எத்தனை புலவர்களை உருவாக்கியவர் பெரியார் எத்தனை பெண்பால் புலவர்களை உருவாக்கியவர் பெரியார் என்பிற்குரிய மக்களே ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவதுலே பிறந்த பெரியார் எத்தனை பெண் பார்ப்பனவளை உருவாக்கி காரணம் பாருங்க ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி டைம் டிராவல் பண்ணி போய் எங்கள் பெரியார் அஞ்சு அத்தை மகள் நாகையார் அணிநாடு முன்றினார் அல்லூர் நன்முள்ளையார் ஆதி மந்தியார் ஊண்டித்தை ஒக்கூர் மாசாத்தியார் ஓரி பிச்சையார் அவ்வையார் கட்சிப்பேட்டு நன்னாகையார் கலார்கீரன் எயிற்றியார் காக்கை பாடினியார் காமக்கணிப்ப பசலையார் கேளுங்கள் சீமானவர்களே மரியாதைக்குரிய அண்ணனே கேளுங்கள் குருமலையாளர் நப்பசிலையார் குரமகள் எலிஎயினி குரமகள் குறி தாயன் கண்ணியார் நல்வெள்ளியார் சிரிப்பு இஸ்லாமிய விரோதியே நல்வெள்ளியார் பாரி மகளிர் பூம்பணி திரையார் போட்டி போடுகிற சீத்தாசி பார்த்து கேட்கிறேன் நெத்தி நத்தி நேருக்கு நேர் கேட்கிறேன் பெரியார் எப்படி படிக்க வச்சா பண்ணுற புருங்கனின் தலையார் பெருங்கோவ பெண்டு பெருங்கோழி மகள் பசலையார் மதுரை நக்கண்ணார் மர்பித்தார் மார்பித்தியார் ஓத்து நப்பசலையார் முடத்தாம கண்ணியார் முள்ளுயிர் பூதியார் வெண்ணி குயத்தையார் வெள்ளி வீதியார் வெறிபாடிய காம கண்ணியார் என்கிற அறுபதுக்கும் மேற்பட்ட பெண்பார் புலர்களை இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே போய் டைம் டிராவல் பண்ணி படிக்க வச்சு அது மட்டுமா எங்களுடைய திருவள்ளுவர் இருக்கிறாரு அவர் ஒரு முறை பிடித்தான் திருக்குறளை எழுதி கொண்டிருந்தார் திருக்குறளை எழுந்து கொண்டிருக்கும் போது அவருடைய எழுத்தாணி உடைந்து விட்டது பசறினார் துடித்தார் அழுதால் புறப்பட்டார் அன்றைக்கு அம்பாசு காரை எடுத்துக்கொண்டு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வந்தவருக்கு அந்த எழுத்தாணி எடுத்துக் கொடுத்து தொட்டனை தூரும் அலர்கேணி மாண்பருக்கு கட்டணி தூரும் அப்படின்னு எழுதித்தார் அறிவுன்னு போடல அதுல அறிவுன்னு போடுங்க அறிவுன்னு போடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தது யாரு எழுத்தாணி எழுந்து வச்சது யாரு எங்களையும் ஈரோட்டு பகவன் தந்தை பெரியார் தமிழர்களின் தன்மானத்தை முழக்கின பெரியார் இது மட்டுமா இது மட்டுமா இது மட்டுமா தொல்காப்பியரை அகரானூறு புறநானூறு தந்தவர்களை சிவகங்க சிந்தாமணி வளையாவதே உண்டலகேசி மனிமேகலை தந்தவர்களை எத்தனை எத்தனையான புலவர்களை உருவாக்கியவர் ஈரோட்டு புகறவன் பெரியார் என்று எவனாவது சொன்னா பிஞ்ச செருப்பை எடுத்து அவன் அடி முன்பு கீழடியில தங்கத்துல மூக்குத்தி செஞ்சிருக்கான் யானை தந்தத்துல சீப்பு செஞ்சிருக்கான் நீ ரெண்டு ரூபா சீப்பு செய்யும் போதே நாங்க தேவைமாரு நாங்க விளக்குமாறு கோணாக்குமாறு நாடாக்குமாறு அந்த மாதிரி யானை தந்தத்துல சீப்பு செஞ்சான் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அங்க மண் பானையில ஆதன் கோதை மண்பான்கிற தமிழில் எழுத்துக்கள் அந்த ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கீழடியில இரும்பை உருக்கிற தொழிற்சாலை வைத்து தங்கத்தை உருக்கிற தொழிற்சாலை வைத்து மண் பானையில ஆதன் எழுத அவனுக்கு எந்த பெரியாரா கல்வி கட்டு கொடுத்தார் எந்த திராவிட படிக்க வைத்தது என்கிற கேள்வியை அண்ணன் சீமான் ஒருத்தர் தான் தமிழ் நிலத்துல எழுப்பி இருக்கார் அதனால் அவர் ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் கைகூலி ஆரிய கைகூலி பெட்டி சுழவாயுடைய ஒப்புதல் வாக்குமூலம் அவரு இப்ப தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்து எல்லாரும் என்ன பண்ணுவாங்க எங்க கட்சிக்கு ஓட்டு போடுதுன்னு சொல்லுவாங்க அதான உண்மை எந்த நிலைமைக்கு கொண்டு விட்டுறாரு பாருங்க யாயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆட்சிக்கு வந்த கட்சி தமிழ்நாட்டை ஆறு முறை ஆண்ட கட்சி இது நவீன மாடல் திராவிட மாடல் ஆப் தமிழ்நாடு இருக்கிற கட்சி அந்த கட்சியை எந்த நிலைமைக்கு ஒரு மனுஷன் உருவாக்கி இருந்தா தினந்தன பாருங்க ஆயிரம் ரூபாய் உதயசூரியனுக்கு ஓட்டு போடலான்னு பரவாயில்ல சீமாருக்கு மட்டும் ஓட்டு போடாதீ சத்தியமா சொல்றேன் ரெண்டு பிள்ளை சத்தியமா சொல்றேன் தமிழ் மீது சத்தியமா சொல்றேன் நான் கருணாநிதி மகன் கிடையாது தம்பி இப்படி சொல்லலன்னு திமுக சொல்லு நீ உதய சூரியனுக்கு போடலானும் பரவாயில்ல மைக்குக்கு போட்டாதீங்க ஓட்டி ஏறிட்டா அவன் சேட்டையை தாங்க முடியாது ஓட்டி ஏறும் உன்னையை ஓடைப்போம் எங்க சேட்டை இனிமேதான் அதிகமாகிது நாங்க சாட்டை கிடையாதுடா நாங்க பெரிய சேட்டைடா எங்க சேட்டை நீ இருபது நாள் சீமானன் ட்ரெண்டிங் இருபது நாள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் அந்த சீமானன் ட்ரெண்டிங்கு ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அவர் நாங்க மட்டும்தான் ட்ரெண்டிங்கு நாங்க மட்டும்தான் இருமுகம் காலம் மாறிக்கொண்டிருக்கிறது எந்த அண்ணன் சீமானுடைய பேட்டிய கானுடைய ஊடகத்துல போட மாட்டேன்னு சொன்னாங்களோ பிரபாகரன் படம் இருந்தா மானிட்சிசன் கட்டாயிரும் பிரபாகரன் படம் தான் ரெவின்யூ வராது பிரபாகரன் படம் தான் ஸ்ட்ரைக் காப்பிரைட் ஆயிடும்னு சொன்ன ஊடகங்கள் இருபது நாட்களாக பிரபாகரன் தலைவர் பிரபாகரன் படத்தை மட்டுமே காட்டி கொண்டிருக்கிற ஒரு நிலையை தமிழ்நாட்டு அரசியலை உருவாக்கியவன் எங்களுடைய அண்ணன் சீமானவர்கள் ஒட்டுமொத்த ஈழத்தமிழகனும் கொதிச்சு எழுந்துட்டாங்க உண்மையிலேயே சொல்லுவார் சொல்றீங்கள சீமானனுக்கு வந்து உலக தமிழர்கள் ஆதரவு இருக்கா இல்லையா அவர் மீது பற்று வச்சிருக்காங்களா இல்லையா அப்படிங்கிற டெஸ்ட் பண்றதுக்காக அண்ணன் சீமானுடைய பீட்டி மார்க்க கூடிய திமுக சீமானனுக்கு மறைமுக வேலை பார்த்திருக்கு ஒரே ஒரு போர்டு போட்டான் போட்டா இழுக்கு மொத்த பேர் வந்துட்டான் செருப்பை கட்டி அடிச்சு விடுவோம் காலம் மாறிக்கொண்டிருக்கிறது களமும் மாறப் போகிறது நிலம் யாருக்கான நிலம் என்கிற உறுதிப்படுத்த இந்த களத்துல போற்றிருக்கிற மாண தமிழ் மகள் ஐந்து வயது ஐந்து மாத குழந்தையை தூக்கிக்கொண்டு ஐந்து மாத குழந்தையை தூக்கிக் கொண்டு இரண்டாயிரத்தி பத்து காலகட்டத்தில் இருந்து பெருத்தெருவாக இனப்படுகொலைக்கு படுகொலைக்கு குடம்புறம் அணு

அவரை தாண்டி யாரும் வளர்ந்தா அவருக்கு பிடிக்காது ஸ்டாலின் தாண்டி ராஜீவ் காந்தி வளர்ந்தா ஸ்டாலினுக்கு பிடிக்குமாயா கருணாநிதியை தாண்டி துறைமுருகம் வளர முடியுமா அந்த கட்சியில ஜெயலலிதா தாண்டி எடப்பாடியும் செல்லூர் வளர முடியுமா இப்ப எடப்பாடி தாண்டி செல்லூர் வளர முடியுமா ஒரு கட்சியில அந்த கட்சியின் தலைவரை தாண்டி இப்படி வளர முடியும் யாராலும் அண்ணன் சீமான் கருணாநிதி இருக்கும்போது கருணாநிதியை உருவாக்கல ஸ்டாலின் இருக்கும்போது ஒரு ஸ்டாலின் இல்லை

அப்படிப்பட்ட ஒரு மகளை இந்த களத்தில் நிப்பாட்டி இருக்கிறார் இவர்கள் சொன்னார்கள் இந்தி தெரியாது போடா இவன் இவன் உருட்டு பூரா உருட்டுதான் திராவிடம்னாலே உருட்டு இருட்டு திருட்டு புரட்டு இவன் இந்தி தெரியாது போடா இந்தி திணிப்பலே ரயில் வராத தண்டவாளத்தை தலையை வைத்து எங்கள் தாத்தா தடுக்க போய் தானே நாங்கள் வந்தோம் ஆட்சியை பிடித்தோம் இந்தி தெரியாது போடான்னு சொன்ன திமுக ஓட்டு கேட்கிற லட்சணத்தை பாரு ஓட்டு கேட்கிற லட்சணத்தை பாரு நல்லா பாரு நல்லா பாரு சூமணி பாரு

இந்தியா ஒழிக்கணும் யாட்டு உங்க கடந்து ஒழிக்கணும் உங்க சன் சைன் பள்ளி கொடுத்து கிருத்திகா உதயநிதி சேன் அகடாமிலிருந்து இந்திய ஒழிக்கணும் தயாரி மாறன் இருந்து இந்தியா ஒழிக்கணும் உங்க கட்சிக்காரன் இங்க வரநாட்டுக்காரனுடைய ஓட்டு பிச்சை எடுக்க அவன் கால நக்க பான்பாக்கு வாயன்ட்ட ஓட்டு கேட்க நீ இந்திய ஓட்டு கேட்க வெக்கமா இல்ல நீ தமிழ்ன்னு சொல்ற இந்தி ஒளிகன்னு சொல்ற இந்தி தயார் போடான்ற போட சொல்லிட்டு அந்த உதய இந்திய திணிக்கிற உதய சூரியனுக்கு எதிராக தமிழர்கள் அனைவரும் வாக்களிக்க வேண்டிய சின்னம் இனத்தின் வழிதாங்கி இருக்கிற இந்த ஒளி வாங்கி நன்றி கூறிய மக்களே உண்மைக்கு நேர்மைக்கு எளிமைக்கு நல்ல தலைமைக்கு இந்த மைக்கு சின்னத்திலே வாக்களியுங்கள் நன்றி வணக்கம்